ஆத்தூர் அருகே கல்லவராயன் மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள ஆனைவாரி முட்டல் நீர்வீழ்ச்சியில் காலாண்டு விடுமுறை முன்னிட்டு குவிந்த சுற்றுலா பயணிகள். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே கல்லாநத்தம் ஊராட்சியில் முட்டல் கிராமம் கல்லவராயன் மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இங்கு ஆனைவாரி நீர்வீழ்ச்சி மற்றும் முட்டல் ஏரி வனத்துறையின் சூழல் சுற்றுலா திட்டத்தின் கீழ் செயல்பட்டு வருகிறது. மேலும் முட்டல் ஏரியில் படகு சவாரி மற்றும் நீர்வீழ்ச்சியில் சுற்றுலா பயணிகள் குளிக்கும் வசதி, வனப்பகுதியில் பொழுதுபோக்கு வகையில் குடில் பூங்கா மற்றும் சிறுவர்கள் விளையாட்டு வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. அது மட்டுமின்றி கள்ளக்குறிச்சி, பெரம்பூர், சேலம், விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட பகுதியிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் முட்டல் ஆனைவாரி நீர்வீழ்ச்சிக்கு வருகை தந்து விடுமுறை நாட்களில் தனது குடும்பத்துடன் குளித்து மகிழ்ந்து வந்தனர். இந்நிலையில் ஆனைவாரி முட்டல் நீர்வீழ்ச்சியில் காலாண்டு விடுமுறை மற்றும் கடந்த 2 நாட்களுக்கு மேலாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்ட நிலையில் தற்போது பெரியவர்கள், குழந்தைகள் உட்பட அனைவரும் ஆனைவாரி நீர்வீழ்ச்சியில் குறைந்த அளவில் கொட்டும் தண்ணீரில் காலை முதலே சுற்றுலா பயணிகள் அதிகளவில் குவிந்து நீர்வீழ்ச்சியில் குளித்து மகிழ்ந்து வருகின்றனர். மேலும் நீர்வரத்து குறைவு காரணமாக சுற்றுலா பயணிகள் நீண்ட வரிசையில் காத்திருந்து நீர்வீழ்ச்சியில் குடும்பத்துடன் குளித்து மகிழ்ச்சியுடன் வருகின்றனர். சுற்றுலா பயணிகள் அதிகரிப்பால் வனத்துறையினர் தீவிர கண்காணிப்பு பணிகளில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர்.